ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த ஜிபே நம்பர், ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 1/5/2024 குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் 5:15 நிகழ உள்ளது. அதாவது 5:15 மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இதுவரைக்கும் குரு பகவான் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து சிறப்பான நன்மைகளை செய்து கொண்டிருந்தார். அந்த லாபஸ்தானத்திலிருந்து குரு விலகி விரய குருவாக வருகிறார். அயன சயன பயண குரு அப்படின்னு சொல்லுவாங்க. பயணங்கள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும், தேவையற்ற சோர்வு, விரய செலவுகள் ஏற்படும். அதே போல் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது ஞாபக மறதிகள் ஏற்படும். இதை பண்ணலாமா வேண்டாமா, இது சரியா தப்பா அப்படிங்கிற குழப்பங்கள் ஏற்படும். பகை, வீணான விரய செலவுகள், வீணான அலைச்சல், வீணான மருத்துவ செலவுகள், மனக்குழப்பங்கள், ஞாபக மறதி, தூக்கமின்மை, உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படும். அதனால் மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக திருச்செந்தூர் சென்று திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது ரொம்ப நன்மை தரும். ஆனால் திருச்செந்தூர் வந்து குரு சேத்திரம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் புதன் தான் சுவாமி. அதனால் மனக்குழப்பங்களை கொடுக்கும் இந்த 12ல் மறைஞ்சிருக்க குருனால. இருந்தாலும் மறைந்த குரு நிறைந்த பலன்னு சில இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் குரு மறையும் போது அந்த பலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் குருவுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா குரு இருக்கக்கூடிய இடம் வந்து நன்மையை தரல. சரி, மிதுன ராசிக்கு குரு பார்வையினால என்னென்ன மாதிரியான நன்மைகள், என்னென்ன மாதிரியான யோகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
மிதுன ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். ஸோ இந்த குருவுடைய பார்வையினால் மிகுந்த சிறப்புகள் அப்படின்னு நம்ம மிதுன ராசிக்கு சொல்ல முடியாது. ஏற்கனவே குரு வந்து 12இல் அமர்ந்திருப்பதும் மிதுன ராசிக்கு மிகவும் சிறப்பான அமைப்பு இல்லை. அதனால இந்த குரு பயிற்சியில மத்தியம பலன்களை பெறக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. கண்டிப்பாக குரு பிரீத்தம், அதாவது குரு பெயர்ச்சி அன்று சங்கல்பம், அர்ச்சனை, குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது. 4ஆம் வீட்டை குரு பார்ப்பதனால சுகஸ்தான செலவுகள், விரைய செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். 7ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை ருணரோக சத்துருஸ்தானம் என்ற சத்துருஸ்தானத்தை பார்ப்பதனால வீண் சண்டைகள், மனக்குழப்பங்கள், வீணான பகை உணர்வுகள், மன ரீதியான குழப்பங்கள் ஏற்படும். 9ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்ப்பதனால ஆயுள் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும். உடல் ரீதியாக சிறு சிறு உபாதைகள், குழப்பங்கள், அதாவது ஆரோக்கியத்திலும் ஆயுளும் பாதிக்கும். வீணான மருத்துவ செலவுகள், சில நொம்பலங்கள், உடலில் வலிகள், நரம்பியல் சார்ந்த கோளாறுகள், புத்தியில் சில சில மனக்குழப்பங்கள், முடிவுகள் எடுத்துட்டு ஏன்டா அந்த முடிவு எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சில குழப்பங்கள் இருக்கும். மந்தத்தன்மை ஏற்படும். ஒரு சில விஷயங்களை செய்யலாம்னு நினைப்போம், அதை செய்ய விடாமல் பண்ணும். காரிய தடைகளை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் குரு சங்கல்பம் செய்ய வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள் தென்திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர் போன்ற ஸ்தலங்கள் அவசியம் போகணும். யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், ஜீவ முகூர்த்தர்கள் சமாதி கோயில்களில் போய் வணங்கி வரணும். இப்படி வணங்கி வந்தீங்கன்னா குருவினால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகி நன்மைகளை பெறுவீங்க. அவசியம் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவரை மிதுன ராசிக்காரங்க வணங்கி வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை பெறலாம்.